பெண்களின் இந்த உறுப்பை தொடுவதன் மூலம் நீங்கள் பணக்காரராகலாம். அதே சமயம் இந்த ரகசிய உறுப்பை தொட்டால் நீங்கள் என்றென்றும் ஏழையாகி விடுவீர்கள். நண்பர்களே, ஒரு முறை நாரத முனிவர் நாராயணா நாராயணா என்று உச்சரித்தபடி வைகுண்டலோகம் வந்தபோது அங்கே தாய் லக்ஷ்மி பகவான் ஸ்ரீஹரியின் பாதங்களை தொட்டு கொண்டிருப்பதை கண்டார். அப்போது அவரது மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. அவர் பகவான் ஸ்ரீஹரியிடம், பிரபு, என் மனதில் ஒரு விசித்திரமான கேள்வி எழுந்துள்ளது. நான் உங்களிடம் கேட்க விரும்பவில்லை. ஆனால் என் மனமும் இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. நான் பெரும் குழப்பத்தில் உள்ளேன் என்றார். அப்போது பகவான் ஸ்ரீஹரி புன்னகையுடன், நாரதா, தயங்காமல் கேள். மனதின் சுமைதான் மிகப்பெரியது மற்றும் மிகவும் வேதனை தருவது. நீ அதை இங்கே இறக்கி வைக்கவில்லை என்றால் அது உன்னுடன் முடிவில்லாமல் இருக்கும். மேலும் நீ நாள் செல்ல செல்ல அதன் கீழ் அழிந்து போவாய் என்றார். நண்பர்களே, தேவரிஷி நாரதர் கூறுகிறார், பிரபு, தாய் லக்ஷ்மி எப்போதும் உங்கள் சேவையில் ஈடுபடுகிறார். உங்கள் பாதங்களை மசாஜ் செய்கிறார். உங்கள் பாதங்களை தொடுகிறார். ஒரு மனைவி தன் கணவன் அல்லது தந்தையின் பாதங்களை தொடுவது போல ஒரு பெண்ணின் எந்த உறுப்பை ஆண்கள் தொட்டால் நல்ல பலன் கிடைக்கும், மேலும் எந்த குறிப்பிட்ட உறுப்பை தொட்டால் துரதிருஷ்டம் வரும் என்பதை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்றார். ஸ்ரீஹரி கூறினார், நாரதா, நீங்கள் எழுப்பிய கேள்வி அனைத்து மனித குலத்திற்கும் நன்மை பயக்கும் மிக முக்கியமான ஒன்றாகும். இன்று நான் உங்கள் இந்த கேள்விக்கு ஒரு கதை சொல்கிறேன். நீங்கள் இந்த கதையை கவனமாக கேட்க வேண்டும். யார் இந்த கதையை கேட்கிறார்களோ அவர்களின் எல்லா பாவங்களும் அழிந்துவிடும். மேலும் தேவி லக்ஷ்மி எப்போதும் அவர் வீட்டில் தனது கருணை கண்களை பதித்திருப்பார். நண்பர்களே, வணக்கம் மற்றும் எங்கள் ஆன்மீக சேனலான 18 புராணங்களுக்கு உங்களை வரவேற்கிறோம். அன்பான பார்வையாளர்களே, பகவான் ஸ்ரீஹரி கூறுகிறார், நாரதா, ஒரு காலத்தில் அங்க தேசத்தில் சுஷேனன் என்ற ஒரு பிராமணன் தனது மனைவி உர்மிளாவுடன் வசித்து வந்தான். அந்த பிராமணனின் மனைவி பார்ப்பதற்கு அழகாக இருந்தாள். அவள் பிராமண குலத்தில் பிறந்திருந்தாலும் அவளுடைய நடத்தையும் குணங்களும் ஒரு வைசியரைப் போல இருந்தன. தினமும் இருவருக்கும் சண்டை நடந்தது. உர்மிளா எப்போதும் தன் கணவன் மீது கோபமாக இருந்தாள். ஏனென்றால் சுஷேனன் தன் மனைவி உர்மிளாவுடன் நேரம் செலவிடுவதில்லை. அதே நகரில் சாந்தா என்ற விபச்சாரியும் இருந்தாள். அவள் மிகவும் அழகாகவும் குணசாலிகளாகவும் இருந்தாள். ஆனால் அவளுடைய வறுமை அவளை இந்த வேலைக்கு தள்ளியது. நண்பர்களே, பகவான் ஸ்ரீஹரி கூறுகிறார், நாரதா, அந்த நகரில் இந்த ஒரு பிராமண குடும்பத்தை தவிர மற்ற அனைத்து நகரவாசிகளும் மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்தனர். இதற்கு காரணம் அந்த விபச்சாரி. எந்த ஒரு ஆண் அவளிடம் ஒரு இரவு தங்குவதற்காக சென்றாலும்
சில நாட்களில் அந்த நபரின் அதிர்ஷ்டம் மாறிவிடும். அவர்கள் விரும்பிய வாழ்க்கை துணையை அடைவார்கள், செல்வம் பெறுவார்கள், மேலும் அவர்களின் வியாபாரமும் முன்னேறும். அது மட்டுமல்லாமல் அந்த நகரத்தின் தலைவரும் கூட தனது தனிமையை போக்க பல முறை அந்த விபச்சாரியிடம் செல்வார். அந்த விபச்சாரியின் தாக்கத்தால் அனைத்து ஆண்களுக்கும் ஒரு புதிய உற்சாகம் கிடைத்தது. மேலும் அவர்கள் தங்கள் ஒவ்வொரு வேலையையும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நேர்மையாக செய்தனர். இதனால் அவர்கள் அனைவரும் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்ந்தனர். நண்பர்களே, அந்த பிராமணனின் மனைவியும் இந்த சோம்பேறி பிராமணனை விட்டுவிட்டு அந்த விபச்சாரியுடன் வாழலாம் என்று நினைத்தாள்.
அடுத்த நாள் அந்த பிராமணனின் மனைவிக்கும் அவளது கணவனுக்கும் இடையே சண்டை ஏற்பட்டதால் அவள் அவளிடம் சென்று, சகோதரி, நானும் உன்னுடன் வாழ விரும்புகிறேன் என்றாள். அப்போது அந்த விபச்சாரி, சகோதரி என்று அழைத்ததால் சரி, இன்று முதல் நான் உன் சகோதரி. ஆனால் ஏன் நீ என்னுடன் இருந்து உன் துரதிருஷ்டத்தை இழுத்துக் கொள்கிறாய்? நான் உயிரோடு இருக்கும்போதே நரகத்தை அனுபவித்து வருகிறேன். இறந்த பிறகும் நான் நரகத்திற்கு செல்வது நிச்சயம். நீ உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ் என்றாள். விபச்சாரியின் இந்த வார்த்தைகளை கேட்ட அந்த பிராமணி உணர்ச்சி வசப்பட்டு தன் கணவனை பற்றிய அனைத்து விஷயங்களையும் அவளிடம் கூறினாள். அப்போது அந்த விபச்சாரியும் அந்த விஷயங்களை கேட்டு ஆச்சரியமடைந்தாள். ஆனால் அவள் தன் வாழ்மொழி சகோதரியிடம், சகோதரி, ஒரே ஒரு நாள் மட்டும் உன் கணவனை என்னிடம் அனுப்பு, அதன் பிறகு உன் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாகிவிடும் பார் என்றாள். நண்பர்களே, அந்த பிராமணி தன் கணவனை அந்த விபச்சாரியிடம் அனுப்ப சம்மதித்தாள். ஆனால் ஒரு நிபந்தனையின் பெயரில். அவள் அந்த விபச்சாரியிடம், தன் கணவனுடன் எந்த வெறுக்கத்தக்க காரியமும் செய்யக்கூடாது, அவனது ஒழுக்கமும் கெடக்கூடாது என்று கூறினாள். அப்போது அந்த விபச்சாரி, ஆம் சகோதரி, என்னிடம் வரும் ஒவ்வொருவரும் சிற்றின்பத்திற்காக தங்கள் காம உணர்வுகளை தணித்துக் கொள்ளத்தான் வருகிறார்கள். ஆனால் அவர்களுடன் என்ன எப்படி செய்ய வேண்டும் என்பது என் மனதை பொறுத்தது. இப்போது நீ கவலையின்றி உன் வீட்டிற்கு செல். நாளை இரவு உன் கணவனை என்னிடம் அனுப்பு என்றாள். நண்பர்களே, பகவான் ஸ்ரீஹரி கூறுகிறார், நாரதா, அடுத்த நாள் அந்த பிராமணி தன் கணவனிடம் இந்த விஷயங்களை கூறும்போது அவனுக்கு மிகவும் கோபம் வந்தது. ஆனால் தன் மனைவியின் மீதான அன்பினாலும் தன் பிராமண தர்மத்திற்கு பயந்தும் அவன் மீண்டும் மீண்டும் மறுத்தான். அப்போது அந்த பிராமணி தன் நிபந்தனையையும் பிராமணனிடம் கூறினாள். அப்போது அவன் அந்த விபச்சாரியிடம் செல்ல ஒப்புக்கொண்டான். பிறகு இரவில் அந்த பிராமணன் தன் முகத்தை மறைத்துக் கொண்டு இரவின் ஆழ்ந்த இருளில் விபச்சாரியின் வீட்டின் பின்வாசல் வழியாக உள்ளே நுழைந்தான். அப்போது அந்த விபச்சாரி அவனை இழுத்துக்கொண்டு தன் படுக்கை அறைக்கு சென்றாள். ஆனால் அந்த பெண்ணின் தொடுதலால் அந்த பிராமணன் பதற்றமடைந்து தன்னை தொட வேண்டாம் என்று அவளிடம் கெஞ்சினான். அப்போது அந்த விபச்சாரி, பிராமணா, உங்களுக்கு என் பணிவான வணக்கம்.
வெளியிலிருக்கும் யாரும் உங்களை பார்த்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் உங்களை உள்ளே இழுத்தேன். ஏனென்றால் ஒரு பிராமணன் ஒரு விபச்சாரியுடன் இருப்பது சமூகத்தின் மிகப்பெரிய களங்கம் என்றாள். நண்பர்களே, அந்த விபச்சாரி மக்களின் வெற்றிகரமான வாழ்க்கையைப் பற்றி கூற ஆரம்பித்தாள். மேலும், பிராமணா, உங்கள் மனைவி நல்ல குணங்கள் கொண்டவள் இல்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் அதற்கு பின்னால் வேறொரு காரணம் உள்ளது. நீங்கள் அவளுடன் தனிமையில் நேரம் செலவிடுவதில்லை. அதனால்தான் அவளால் தன்னை அமைதிப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. நீங்களும் அவளுக்கு அந்த இன்பத்தை கொடுத்தால் உங்கள் மனைவி உர்மிளா எப்போதும் ஒரு தாசியாக இருப்பாள். மேலும் உங்கள் மகிழ்ச்சி நீங்கள் விரும்பாத வேலையை அவள் ஒருபோதும் செய்ய மாட்டாள். ஏனென்றால் ஆண்கள் பெண்களின் மனதை புரிந்து கொள்வதில்லை. இதனால்தான் இருவரும் எப்போதும் சோகமாக இருக்கிறார்கள். ஆக அதிர்ஷ்டசாலி பெண்ணின் குணநலன்களைப் பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதனால்தான் என்னிடம் வரும் அனைவரும் தங்கள் மனைவியுடன் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். ஒரு பெண்ணுக்கு பளபளப்பான வெண்மையான முன்னோக்கிய பற்கள் இருந்தால் அவள் மிகவும் நல்ல குணங்கள் கொண்டவளாக கருதப்படுகிறாள்.
அவளது கால்களில் சங்கு, தாமரை அல்லது சக்கர சின்னம் இருந்தால், கால் பெருவிரல் அகலமாகவும் வட்டமாகவும் சிவப்பாகவும் இருந்தால், மூக்கின் நுனியில் மச்சம் இருந்தால், பளபளப்பான நகங்கள் இருந்தால், அத்தகைய பெண்கள் அதிர்ஷ்டசாலிகள். பெரிய வட்டமான ஆண்களை ஈர்க்கும் கண்கள் கொண்ட பெண் கணவனின் ஆயுளை அதிகரிப்பாள். பிராமணா, இப்போது வாழ்க்கையில் வெற்றி பெற சில ரகசியங்களை சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். நான் ஒருபோதும் யாருக்கும் அடிமையாக இருப்பதில்லை. நான் மற்றவர்களிடமிருந்து பணம் பெற்றாலும் அவர்களின் கட்டுப்பாட்டில் இருப்பதில்லை. என் விருப்பப்படியே நான் வேலை செய்கிறேன். நான் ஒருபோதும் யாருக்கும் முன்னால் கையேந்துவதில்லை. மற்றவர்களுக்கு முன்னால் கையேந்தும் மனிதன் எப்போதும் ஏழையாகவும் சோகமாகவும் இருப்பான். உழைக்கும் மனிதனிடம்தான் செல்வம் வரும். ஒரு மனிதன் ஒருபோதும் யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடாது. மாறாக முழு உலகமும் அவனுக்கு அடிமையாக இருக்கும்படி அவன் வேலை செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு அடிமையாக இருப்பவன் அழிந்து விடுவான். என்னிடத்திற்கு வரும் ஆண்கள் யாரும் என் கட்டுப்பாட்டில் இருப்பதில்லை. மாறாக அவர்கள் என் கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள். ஆக நீங்களும் இந்த விஷயத்தை வாழ்க்கையில் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, விபச்சாரி கூறுகிறாள், பிராமணா, இப்போது நான் உங்களுக்கு பெண்ணின் சில உறுப்புகளை பற்றி சொல்கிறேன். அதை தொட்டாலே ஆண்கள் பணக்காரர்களாகி விடுவார்கள். சாஸ்திரங்களின்படி புத்திசாலிகள், இரக்கமுள்ளவர்கள், விவேகமுள்ளவர்களின் வீட்டில்தான் மகளுக்கு பிறப்பு ஏற்படுகிறது. எனவே ஒரு ஆண் முதலில் தன் மகளின் முகத்தை பார்க்க வேண்டும். அவ்வாறு செய்வதால் அவனுக்கு மகாலட்சுமியின் கருணை கிடைக்கும். அதன் பிறகு அவன் தன் தாயின் பாதங்களை தொட வேண்டும். ஏனென்றால் தாயின் பாதங்களில் ஸ்வர்க்கம் இருப்பதாக கூறப்படுகிறது.
எந்த ஒரு மனிதன் காலையில் எழுந்தவுடன் முதலில் தன் தாயின் பாதங்களைத் தொட்டு அதன் பிறகு வேலையை தொடங்குகிறானோ அவன் இளமையிலேயே வெற்றி பெறுவான். ஆண்கள் காலையில் எழுந்த பிறகு தங்கள் மனைவியின் உள்ளங்கைகளை தொட வேண்டும். ஏனென்றால் பெண்களின் உள்ளங்கைகளில் தாய் லக்ஷ்மி குடியிருக்கிறார். எனவே காலையில் எழுந்த பிறகு இந்த உறுப்புகளை தொடுவது மிகவும் நன்மை பயக்கும் என்று கருதப்படுகிறது. ஒரு பெண்ணின் தொப்புளை பார்ப்பது பரவாயில்லை. ஆனால் ஒரு பெண்ணின் தொப்புளை ஒருபோதும் தொடக்கூடாது. ஒரு பெண்ணின் தொப்புளை தொட்டால் காளிதேவி கோபமடைவாள். ஏனென்றால் ஒரு பெண்ணின் தொப்புளில் காளிதேவியின் சக்தி இருக்கிறது. தொப்புள் என்பது காளிதேவியுடன் தொடர்புடைய ஒரு பெண்ணின் சிறப்பு இடம். காளிதேவியின் சக்திகள் ஒரு பெண்ணின் தொப்புளில் குடியிருக்கின்றன. அதேபோல் ஒரு பெண்ணின் முழு உடலும் புனிதமாக கருதப்படுகிறது. எனவே நாம் பெண்களை மதிக்க வேண்டும். எந்த வீட்டில் ஒரு பெண் மதிக்கப்படுகிறாளோ அந்த வீட்டில் எப்போதும் கடவுள் குடியிருப்பார். நண்பர்களே, விபச்சாரி மேலும் கூறுகிறாள், பிராமணா, என்னிடம் வரும் ஆண்களுடன் நான் ஒரு சிறப்பு செயலை செய்கிறேன். இதனால் அவர்களின் உடலிலிருந்து சோர்வு நீங்கி அவர்கள் மகிழ்ச்சியாக உணர்கிறார்கள். உங்கள் உடலின் சில குறிப்பிட்ட புள்ளிகளை யாராவது மசாஜ் செய்தால் உடல் மற்றும் மனம் ஆகிய இரண்டிலிருந்தும் மன அழுத்தம் நீங்கிவிடும்.
உங்கள் தலையின் நடுவில் மசாஜ் செய்தால் உங்கள் தலைவலி மற்றும் மன அழுத்தம் நீங்கும். பாதத்தின் உள்ளங்காலிலிருந்து 4 விரல் மேலே அளந்தால் இந்த உறுப்பை கண்டுபிடிக்கலாம். இந்த இடத்தில் 4 முதல் 5 நிமிடங்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுப்பதன் மூலம் இதய துடிப்பு அமைதியாக இருக்கும். முழங்கால்களுக்கு பின்னால் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் செரிமானம் மேம்படும், மேலும் எடை கட்டுக்குள் இருக்கும். மேலும் கையின் முழங்கை அருகே உள்ள ஒரு புள்ளியை அழுத்தினால் உடல் வெப்பநிலை கட்டுப்படுத்தப்படுவது மட்டுமல்லாமல் உடல் பருமனை குறைக்கவும் உதவுகிறது. தினமும் இந்த புள்ளியை அழுத்துவதன் மூலம் உடல் வெப்பம் மற்றும் அதிகப்படியான தண்ணீரை வெளியேற்றவும் உதவுகிறது. விபச்சாரி கூறுகிறாள், காதுகளின் நடுவில் அமைந்துள்ள ஒரு புள்ளி, இது மையப்புள்ளி என்றும் அழைக்கப்படுகிறது. உங்கள் விரல்களால் இந்த புள்ளியை 1 அல்லது 2 நிமிடங்கள் அழுத்துவதன் மூலம் உங்கள் உடல் எடையை குறைக்கலாம். இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுக்கப்படும்போது ஒரு நபரின் பசியும் கட்டுப்படுத்தப்படுகிறது. இரு கண்களுக்கு இடையில், அதாவது புருவங்களுக்கு நடுவில் கண்களின் பலவீனத்தை குணப்படுத்தலாம். அதே சமயம் தினமும் தொப்புளுக்கு கீழே 2 விரல் தூரத்தில் அழுத்தி மசாஜ் செய்தால் மனிதனின் செரிமானம் மேம்படும். மனித உடல் நோயற்றதாகவும் ஆரோக்கியமாகவும் மாறும்போது அவன் தன் எல்லா வேலைகளையும் முழு ஈடுபாட்டுடன் செய்கிறான். இதனால் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கிறது. ஏனென்றால் ஒரு மனிதனின் உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போது அவனது மூளை 4 மடங்கு அதிக வேலை செய்யும் திறன் கொண்டது. ஆக நண்பர்களே, இந்த விஷயங்களை எல்லாம் கேட்டு அந்த பிராமணன் அந்த விபச்சாரிக்கு நன்றி சொல்லி அங்கிருந்து செல்கிறான். அவனும் தன் மனைவியுடன் அன்பாக வாழ்கிறான். சில நாட்களுக்குப் பிறகு அவன் பணக்காரனாகிறான். மேலும் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறான். ஆக நண்பர்களே, இந்த விதமாகவே பகவான் ஸ்ரீஹரி நாரத முனிவரிடம் தொடுதலை பற்றிய முக்கியமான தகவல்களை கொடுத்தார். இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்று எங்களிடம் சொல்லுங்கள். மேலும் கருத்து பகுதியில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று எழுதுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.